இந்த பிரபஞ்சத்தில் இருந்துதான் மனித அறிவியலும் ஆன்மீகமும் வளர்ந்துகிட்டே இருக்கு அப்படிப்பட்ட பிரபஞ்ச ரகசியங்களையும் கோட்பாடுகளையும் தான் சித்தர்கள் நல்லா தெரிஞ்சு வச்சிருந்தாங்க அப்படி தெரிந்து கொண்ட சித்தர்கள் அந்த பிரபஞ்சத்தில் இருந்து வரும் சக்தியை எப்படி உள்வாங்கிக் கொண்டு அபரிமிதமான சக்திகளை பெறுவது போன்ற ஆராய்ச்சிகளையும் செஞ்சாங்க அதோட அடிப்படையில வருடத்தின் சிறந்த ஒரு நாளையும் கண்டுபிடிச்சாங்க அதுதான் மகா சிவராத்திரி நீங்க ஒரு சிவபக்தரா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஓம் நம கமெண்ட் பண்ணுங்க இந்த மகா சிவராத்திரியில் கண்விழித்து விரதம் இருக்கணும்னு சொல்லப்படுவது என்னன்னா நம்முடைய கண்களை அல்ல நம் அகக்கண்களை திறந்து விரதம் இருக்கணும் அதாவது சித்தர்களும் நம் முன்னோர்களும் இந்த நாளில் அகக்கண்களை திறந்து அதை தியானத்தோடு நிலைநிறுத்தி பிரபஞ்ச பேராற்றலை நம் உடலுக்குள் நேராக செலுத்தி சிவனோட இரண்டர கலக்க செஞ்சாங்க சரி இந்த மகா சிவராத்திரியை எப்படி கொண்டாடணும் நாலு கால பூஜைகள் என்னென்ன ஒவ்வொரு பூஜையிலையும் எப்படி வழிபடணும் இது எல்லாத்தையும் சொல்றேன் தெளிவை கேட்டு மறக்காம பின்பற்றுங்க சூரிய பகவான் கும்ப ராசியில சஞ்சரிக்கும் மாசி மாதம் புண்ணியமான மாதமாகவும் சுபன் நிகழ்ச்சிகள் செய்ய உகந்த மாதமாகவும் சொல்லப்படுது மாசி கயிறு பாசி படியுங்கிறது பழமொழி இந்த மாதத்துல நீர் நிலைகள்ல புனித நீராடுவது சிறப்பு காரணம் அமிர்தமான கங்கை இந்த மாதத்துல ஆறு குளம் கடல் உள்ளிட்ட நீர் நிலைகள்ல நிறைந்திருப்பதாக சொல்லுவாங்க மாசி மாத சிறப்புகளின் மகுடும் மகா சிவராத்திரி சிவராத்திரிங்கிறது தேய்பிரை சதுர்த்தசி நாளையே குறிக்கும் என்றாலும் மாசி மாதம் வரும் சிவராத்திரி மகா சிவராத்திரின்னு போற்றப்படுது சிவராத்திரி விரதம் இருந்து மகாவிஷ்ணு மகாலட்சுமியையும் சக்கர ஆயுதத்தையும் பெற்றார் பிரம்மா சரஸ்வதியை பெரும் பாகியம் பெற்றார் நந்தி எம்பெருமான் சிவராத்திரி மகிமையை எடுத்து கூறியதை அடுத்து முருகன் சூரியன் சந்திரன் மன்மதன் இந்திரன் அக்னி குபேரன் ஆகியோர் நல் வரங்களை பெற்றார்கள்னு புராணங்கள் சொல்லுது முதல்ல சிவராத்திரி எப்ப வருதுன்னு பாக்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காலை பத்து மணி பத்தொன்பது நிமிஷத்துக்கு சதுர்த்தசி திதி தொடங்கி இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி ஒரு நிமிடம் வரைக்கும் அமைஞ்சிருக்கு சிவராத்திரி இருபத்தி ஆறாம் தேதி இரவு கொண்டாடப்பட இருக்கு மனதை கட்டுப்படுத்தும் மகா விரதம் மகா சிவராத்திரி விரதம் சிவராத்திரி விடிய விடிய நான்கு ஜாமங்கள்லயும் நான்கு கால பூஜை செய்யணும் இந்த விரதத்தின் எந்த விரதத்தோடவும் ஒப்பிட முடியாது கோயிலுக்கு போய் நான்கு கால பூஜைகள்ல கலந்து கொள்ள முடியாதவங்க இரவு வீட்டிலேயே நான்கு கால பூஜைய முறைப்படி செய்யலாம் சிவராத்திரி அன்று சிவனுக்கு பிடித்த மந்திரமான ஓம் நம பஞ்சாட்சர மந்திரம் சொல்லி முக்கன் முதல்வன வணங்கினா நாம நினைச்சதெல்லாம் பெறலாம் ஐதீகம் சர்வ மங்களங்களையும் அருளும் அற்புதமான திருநாள் பெரியவர்களும் சித்தர்களும் விரதம் இருப்பதால தெரியாமல் செய்த பாவங்களோட தெரிந்தே பாவங்கள் செஞ்சிருந்தாலும் அவை நம்மை விட்டு நீங்கி போகுங்கிறது நம்பிக்கை சிவராத்திரி விரதம் இருந்து நமது ஐந்து புலன்களை வென்று மனதை அடக்கினா நீண்ட ஆயுள் உடல் ஆரோக்கியம் பெறலாம் சிவராத்திரி அன்று முறைப்படி விரதம் இருந்து சிவன வழிபட்டா கோடி பிரம்மஹத்தி தோசம் விலகும் காசியில வீடு பேரடைந்த பலன் கிடைக்கும் சகல செல்வங்களும் மகிழ்ச்சியும் வந்து சேரும் எந்த ஒரு விரதத்தை தொடங்குறதுக்கும் முன்னாடி ஒரு நூலை மஞ்சள் தடவி மஞ்சள் நூலாக்கி கையில கட்டிக்கணும் இந்த மஞ்சள் நூலை காப்பா கட்டிக்கிட்டா விரதம் ஆரம்பம்னு அர்த்தம் நான்கு கால பூஜை தொடங்குறதுக்கு முன்பாக நடராஜரையும் பிரதோஷ நாயகரான நந்தி எம்பெருமானையும் வழிபாடு செய்யணும் அதன் பிறகுதான் பூஜை நாம தொடங்கணும் முதல் கால பூஜைய பாக்கலாம் பிரம்ம தேவர் பூஜித்த காலம் தான் முதல் கால பூஜை இதுக்கு பிரம்ம பூஜை காலம்னு பேரு இந்த பூஜை மாலை ஆறு முப்பது மணிக்கு தொடங்கும் இந்த காலத்துல சிவன் சோமஸ்கந்தர் ரூபத்துல வணங்கப்படுறாரு சோமஸ்கந்தர்னா சிவன் அம்பிகை கந்தன் மூவரும் சேர்ந்து இருக்கிறது தான் இறைவன் இல்லறத்தானாக இனிய கணவனாக பாசமுள்ள தந்தையாக தனையனுடன் காட்சி அளிக்கும் இந்த கருணை வடிவம் நாம தரிசனம் பண்ணி மகிழ வேண்டிய ஒண்ணு இல்லறம் நல்லறமாக இருக்கணும்னு விரும்புறவங்க குழந்தை வரம் கேட்டு காத்திருக்கிறவங்க கட்டாயம் வழிபட வேண்டிய காலம் முதல் காலம் இந்த காலத்துல நல்லெண்ணெய் அல்லது சந்தனாதி தைலம் காப்பு சாத்துவாங்க அபிஷேகத்தின் போது முதல்ல சாமிக்கு காப்பு சாத்தனும்ங்கிறது விதி இதன்படி முதல்ல என்ன காப்பு அதுக்கு பிறகு பால் நெய் தயிர் பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்யலாம் பஞ்ச கவியத்தாளையும் அபிஷேகம் செய்யலாம் பச்சை கற்பூரம் கலந்த சந்தன பொட்டு வச்சு சிவப்பு பட்டுடுத்தி வெண்பொங்கல் சாமிக்கு நைவேத்தியமா செய்வாங்க ரிக்வேதம் பாராயணம் நடக்கும் ஓதுவாங்க திருநீற்று பச்சிலை தாமரை அரளி போன்ற மலர்களும் கூட ரெண்டு வில்வமும் சேர்த்து அர்ச்சனை செய்வாங்க இந்த காலத்துல விளக்கெண்ணையால தீபம் ஏத்துவாங்க தீப தூப ஆராதனை காட்டி முதல் கால பூஜைய நிறைவு செய்யணும் அடுத்து இரண்டாம் கால பூஜைய பாக்கலாம் இரண்டாம் பூஜை மகாவிஷ்ணுவிற்கான காலம் மகாவிஷ்ணு சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்ட காலமே இரண்டாவது கால பூஜை இரவு ஒன்பது மணிக்கு தொடங்கும் இரண்டாம் காலத்துல இறைவன் தட்சிணாமூர்த்தியா வணங்கப்படுறாரு இந்த திருவுருவத்தை மகா சிவராத்திரி நாள்ல வழிபடுவதால கல்வி கேள்விகள்ல சிறந்து விளங்குவாங்கிறது நம்பிக்கை மகாவிஷ்ணு வழிபட்ட நேரம் என்பதால இரண்டாம் காலத்துல இளநீர் பஞ்சாமிரதம் அபிஷேகம் செய்வாங்க மஞ்சள் பட்டு சாத்தி அகில் சந்தனம் சாமிக்கு வச்சு பாயாசம் சர்க்கரை பொங்கல் நிவேதனமா படைப்பாங்க தாமரை வில்வத்தால அர்ச்சனை செய்யப்படும் யஜூர்வேதம் ருத்ர தாண்டவம் ஓதுவாங்க சாம்பிராணி புகை போட்டு இழுப்பை எண்ணெயால தீபம் ஏத்துவாங்க இரண்டாம் காலத்துல வழிபட்டா கல்வி ஞானத்துல சிறந்து விளங்குறதோட மகாவிஷ்ணுவின் அருளும் மகாலட்சுமியின் அருளும் பரிபூர்ணமா கிடைக்கும் இதனால செல்வ வளம் பெருகும் வீட்டுல லட்சுமி கடாச்சம் நிறைஞ்சிருக்கும் மூன்றாம் கால பூஜையை பார்க்கலாம் சிவராத்திரியின் மூன்றாம் கால பூஜை மிக முக்கியமானது அன்னை பராசக்தி சிவபெருமான பூஜை செய்து வழிபட்ட காலம் முதல் இரண்டு கால பூஜை செய்ய முடியலங்குறவங்க கூட மூன்றாம் கால பூஜையின் போது மட்டுமாவது சிவனை வழிபட்டு கண் விழித்து சிவ சிந்தனையிலேயே இருந்தா முழு இரவும் சிவன வழிபட்ட பலன் கிடைக்கும் இந்த பூஜை இரவு பன்னெண்டு மணிக்கு தொடங்கும் இந்த சிவன் லிங்கோத்பவரா ஆராதிக்கப்படுறாரு அம்பாள் பூஜை செய்த இந்த காலத்துலதான் சிவபெருமான் லிங்கோத்பவரா வெளிப்பட்டதா சொல்லப்படுது லிங்கபானத்தின் நடுவுல சந்திரசேகர் திருமேனி போல அமைந்திருப்பதுதான் லிங்கோத்பவ வடிவம் எட்டு கரங்களோட சிவபெருமான் திகழ பிரம்மாவும் திருமாலும் இருபுறமும் வணங்கிய நிலையில இருப்பாங்க சிவாலயங்கள்ல கருவறைக்கு பின்புற சுவருல லிங்கோத்பவ மூர்த்தியை அமைக்கும் வழக்கம் முதலாம் பராந்தக சோழன் காலத்திலேயே இருந்திருக்கு இந்த கோலத்தை மூன்றாம் கால பூஜையப்ப நினைச்சு வழிபட சகல செல்வங்களும் கிடைப்பதோட இறைவனின் பரிபூர்ண ஆசியும் கிடைக்கும் ஞானமும் மோச்சமும் கிடைக்கும்ங்கிறது நம்பிக்கை இந்த காலத்துல சாமிக்கு தேனால் அபிஷேகம் செஞ்சு வெண்பட்டு சாத்தி அருகம்புல் தாளம்புவால அர்ச்சனை செய்வாங்க தாளம்பு இந்த நாள்ல மூணாங்காலத்துல மட்டும்தான் படைக்கப்படும் வேற எந்த எந்த சமயத்திலயும் இந்த பூ சிவ பூஜையில பயன்படுத்தப்படுவதே இல்ல இந்த காலத்துல சாம வேதம் லிங்க புராணம் திருக்குறுந்தொகை ஓதுவாங்க நிவேதனமா மாதுளம்பழம் பாயாசமும் எல் கலந்த சாதமும் படைப்பாங்க கருப்பு குங்குளிய புகை போட்டு ஐந்து முக நெய் தீபம் ஏத்தப்படும் ஸ்ரீ ருத்ரம் சமகம் போன்ற துதிகளை பாராயணம் செய்வாங்க மூன்றாம் காலத்துல சிவனை வழிபாடு செஞ்சா என்ன வேண்டுறோமோ அது எல்லாமே கிடைக்கும் உலகத்துக்கே தாயின்னு போற்றப்படும் பராசக்தி வழிபட்ட காலம் என்பதால அம்பாளும் சாமியும் மனம் குளிர்ந்து என்ன வரம் வேணும்னு கேட்டாலும் கொடுக்கக்கூடிய காலம் இந்த மூன்றாம் கால பூஜை அடுத்து நான்காம் கால பூஜைய பாக்கலாம் நான்காம் கால பூஜை அதிகாலை நாலு மணிக்கு தொடங்கும் இந்த நேரத்துல முப்பத்து முக்கோடி தேவர்கள் மனிதர்கள் ரிஷிகள்னு உலகில் உள்ள அனைத்து ஜீவ ராசிகளும் சிவபெருமான வழிபட்ட காலம் சிவபெருமானின் திருக்கோளங்கள்ல உன்னத வடிவமா திகழ்வது ரிஷபாரூட மூர்த்தி கோயில் திருவிழாக்கள்ல சிவபெருமானின் ரிஷப வாகன காட்சிய பார்க்க அடியார்கள் காத்து நிப்பாங்க சிவபெருமான் தன் அடியார்களுக்கு ரிஷப வாகனத்துல திருக்கோளம் அடியார்களின் வரலாற்றின் மூலம் தெரிஞ்சுக்கலாம் உலகமும் அதன் உயிர்களும் ஒடுங்கி அழியும் ஊழி காலத்துல தாமும் அழிய நேரிடுமேனு அஞ்சிய தர்ம தேவதை என்ன செய்யறதுன்னு யோசிச்சு ரிஷப வாகனம் எடுத்து சிவபெருமான தஞ்சமடைய புரிந்த நிலைதான் ரிஷபவாகன காட்சி இந்த திருக்கோளத்துல இறைவனை வழிபட்டு பூஜை செய்ய வேண்டியது நான்காம் காலம் இந்த பூஜையில கலந்துகிட்டு வழிபாடு செய்தா அவங்களுக்கு வேண்டிய சௌபாகியம் கிடைக்கும் நம்பிக்கை இந்த காலத்துல கரும்புச்சாறு அபிஷேகம் செஞ்சு புனித சேர்ந்த பொட்டு வச்சு நீலப்பட்டு அலங்காரம் செய்து நந்தியாவட்டை மலர்களால அர்ச்சனை செய்வாங்க எல்லா வகையான பழங்களையும் படைச்சு கற்பூரம் லவங்கத்தால புகை போட்டு நல்லெண்ண விட்டு மூன்று முக தீபம் ஏத்துவாங்க அதர்வன வேதம் அப்பர் அருளிய திருத்தாண்டகம் ஓதப்படும் விரதம் இருக்கிறவங்க நாலு கால பூஜையிலையும் கலந்துகிட்டு சிவபெருமான மனதார வணங்கணும் மனிதர்களுக்கு மிகவும் தேவையானது ரெண்டு உணவு தூக்கம் இந்த விளக்கி மகா சிவராத்திரி விரதம் இருப்பதுதான் இந்த நாளின் நோக்கம் உணவையும் உறக்கத்தையும் விளக்கினா புலன்கள் தானாகவே அடங்கும் அப்பதான் இறை உணர்வுல லைக்க முடியும் அந்த இறை நினைப்பு தான் முக்தியை தரவல்லது அது மட்டுமா மகா சிவராத்திரி அன்று விரதம் இருந்தா அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் ஆகமங்கள் இந்த நாலு கால பூஜை முடிஞ்சதும் கொஞ்ச நேரத்துல உஷத் அதோட உச்சிக்கால பூஜையையும் சேர்த்தே செஞ்சிடுவாங்க விரதம் இருக்கவங்க வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் அமர்ந்து அப்புறம் குளிச்சிட்டு சிவநாமம் சொல்லி திருநீர் பூசி யாராவது இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து நம்மளும் சாப்பிடணும் பகல் முழுவதும் தூங்க கூடாது மாலை ஆறு மணிக்கு மேல விளக்கேத்தி சாமி கும்பிட்டுட்டு அப்புறம்தான் தூங்கணும் இது போல செய்தா எல்லா ஞானமும் கிடைக்கும் அவங்களோட நியாயமான ஆசைகள் நிறைவேறும் பெண்கள் சிவராத்திரி விரதம் இருந்து பூஜை செய்தா மிகச்சிறந்த கணவன் கிடைப்பான்னு சொல்லப்படுது திருமணமான பெண்கள் விரதம் இருந்தா கணவனுக்கு நீண்ட ஆயுள் ஆரோக்கியமான வாழ்நாளும் பிள்ளைகளுக்கு சிறந்த கல்வியும் கிடைக்கும் மனையில மங்களம் பெருகும் சகல விதமான செல்வங்களும் கிடைக்கும் என்ன நினைச்சு இப்படியே நிறைவேறும் மகா சிவராத்திரி நாள்ல கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டுல விரதம் இருந்து சிவ வழிபாடு எப்படி செய்யறதுன்னு பாக்கலாம் விரதம் இருக்கவங்க முதல் நாளே வீட்டை சுத்தம் செஞ்சு வச்சுக்கங்க அதிகாலையில எழுந்து குளிச்சிட்டு நெற்றி நிறைய திருநீர் பூசி ஓம் நமச்சிவாயங்கிற பஞ்சாச்சர மந்திரத்தை சொல்லி சிவலிங்கம் வச்சு வழிபாடு செய்துட்டு வர்றோம்னா சிவலிங்க பூஜை செய்யணும் சாதாரணமாக கடவுள் படங்கள் வச்சு வழிபாடு பண்றவங்க அந்த வழிபாட்ட பண்ணலாம் காலையில நாம பூஜை அறையில விளக்கேத்தி ரெண்டு வாழிப்பழம் வெத்தலை பாக்கு ஒரு டம்ளர் பால் நெய்வேத்தியமா வச்சு வழிபட்டு தேவாரம் திருவாசகம் உள்ளிட்ட சிவன் பாடல்கள் என்னவெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் படிக்கலாம் அன்றைய தினம் காலை மதியம் மூணு வேலையும் சாப்பிடாம இருந்து இரவுல கண் விழிச்சு இருக்கணும் அப்படி முழு நாளு சாப்பிடாம இருக்க முடியாதவங்க பால் பழம் தண்ணீர் மட்டுமே குடிச்சு நாள் முழுவதுமே விரதம் இருக்கலாம் அவங்கவங்க உங்க உடல் சூழ்நிலைய பாத்துக்கங்க கர்ப்பிணிகள் தொடர்ந்து மாத்திரை போடுறவங்களா இருந்தா சமைக்காத உணவுகள் அதாவது பழங்கள் அவள் எடுத்துக்கலாம் தண்ணீர் பழச்சாறு மட்டுமே குடிச்சு நாள் முழுவதும் விரதம் இருக்கலாம் சாப்பிடாம விரதம் இருக்கவங்க பால் பழம் மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருக்கவங்க யாரா இருந்தாலும் தண்ணி அவசியமா குடிக்கணும் உடம்புல நீர்ச்சத்து சத்து குறையாம பாத்துக்கணும் அது ரொம்ப முக்கியம் சிவராத்திரியில நம்ம வீட்டுல பூஜை செய்யறதோட ராத்திரியில வீட்டுல சிவலிங்கத்துக்கு நான்கு ஜாம பூஜை செஞ்சு வழிபடலாம் சிவாய நம என சிந்திப்போருக்கு அபாயம் ஒருபோதும் இல்லை என்பது ஆண்டோர் வாக்கு சிவராத்திரி அன்னைக்கு தம்பதிகளாக கணவன் மனைவி இருவரும் சிவலிங்க வழிபாடு செய்தா இல்லறம் இனிமையாக இருக்கும் தம்பதிகள் அந்நியமா அன்பு நிறைந்து இறைவனின் திருவருளால வளமுடன் வாழ்வார்கள் அந்தந்த பூஜைக்கு தகுந்த மாதிரி பூ நைவேத்தியங்கள் சிவலிங்கத்துக்கு படைச்சு பூஜை செய்யணும் மகா சிவராத்திரி தினத்துல குறைந்த பட்சம் ஒரு வில்வ இலையாவது சிவனுக்கு நாம அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது இது முன்ஜென்ம வினையையும் இந்த பிறப்பின் வினையையும் அறுக்கும் வல்லமை வாய்ந்தது வீட்டுல சிவ பூஜை செய்ய முடியாதவங்க கோயில்கள்ல நான்கு ஜாம பூஜைகள்ல கலந்துகிட்டு சிவனை வழிபட்டு சிவன் அருள் பெறலாம் மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுவதும் கண் விழித்து விரதம் இருக்க முடியாதவங்க மூன்றாம் கால பூஜை அப்ப கட்டாயம் சிவனை வழிபடணும் இரவு பதினோரு மணிக்கு மேல ஒன்னு முப்பது வரை நடக்கும் இந்த மூன்றாம் கால பூஜையில மட்டும் கண்டிப்பா சிவநாமம் சொல்லி சிவனை வழிபடணும் சிவராத்திரி இரவு முழுவதும் சில சிவன் கோவில்கள்ல சிவ உபன்யாசம் நடக்கும் அந்த உபன்யாசத்தை கேட்பதால புண்ணிய பலன்கள் கிடைக்கும் அப்புறம் உங்க வீட்லயே தேவாரம் திருவாசகம் சிவ புராணம் சிவ மந்திரங்களை படிக்கலாம் இல்லைனா யாரையாவது படிக்க சொல்லி கேட்கலாம் அப்படியும் இல்லையா பஞ்சாச்சார மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம் சிவராத்திரி விரதம்னா சாப்பிடாம தூங்காம அமைதியா சிவபெருமான தியானம் செய்தா சிவபெருமானோட பரிபூரண அருள் கிடைக்கும் சிவராத்திரி அன்னைக்கு பகல்ல தூங்க கூடாது அசைவம் சாப்பிட கூடாது இரவுல கண் விழிப்பதற்காக சினிமா டிவி மொபைல் போன் பார்க்க கூடாது அன்னைக்கு கோபத்தை தவிர்த்து பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கணும் மகா சிவராத்திரிய ஆடலும் பாடலுமா கொண்டாட தேவையில்லை பக்தியோட விரதம் இருக்கணும் அதாவது சாப்பிடாம விரதம் இருக்கணும் விரதத்தோட கண் விழித்து ஈசனை நினைச்சு உருகி வழிபடணும் மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவனை வழிபட்டா ஒரு வருடம் முழுவதும் சிவ வழிபாடு செஞ்ச பலன்கள் கிடைக்கும் பாவங்கள் தொலைஞ்சு முக்தி கிடைக்கும்னு சாஸ்திரங்கள் சொல்லுது மகா சிவராத்திரி நாள்ல மனிதர்கள் மட்டுமல்ல முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவனை வணங்கி வழிபடுவாங்க அன்றைய தினம் கோள்களின் அமைப்பு இயற்கையாகவே நம் உயிர் சக்தியை மேல் நோக்கி நகர செய்யுது அதனால அன்று முழுவதும் அதாவது இரவு பன்னெண்டு மணி முதல் காலை ஆறு மணி வரைக்கும் ஒருவர் சக்தியும் மேல் நோக்கி ஆன்மீகவாதிகளும் சித்தர்களும் சொல்லி இருக்காங்க இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சிவராத்திரி விரதத்தை யாரும் தவற விடாதீங்க இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க நன்றி